அனிதா, உங்களுக்கு கடாரம் கொண்டான் என்று யாரை குறிப்போம் என்று தெரியுமா?
சில வருடங்களுக்கு முன்பு வெளிவந்த திரைப்படம் தானே அது?
கண்டிப்பாக இல்லை. உண்மையான கடாரம் கொண்டான் யார் என்று அறிந்து கொள்ள நம் இரண்டாம் வகுப்பு குறிஞ்சி பிரிவு மாணவர்களின் இந்த நாடகத்தை பாருங்கள்.
நாடகத்தை அரங்கேற்க வாகை ஸ்ரீ வெங்கடேஷ கார்த்திகேயன், ஈஷான் தன்ஷிக், நிர்லயா தமிழரசன், நேத்ரா துளசி, பிரயுத்மனன் லெனின்குமார், நிதுலன் மலர்வண்ணன், ஸ்ருதி தேவி சுப்பிரமணியன், அதித்தி ஞாரா நாராயணமூர்த்தி, ரியான் கார்த்திகேயன், மித்ரா கோவிந்தராஜு, சைந்தவி சிங்காரவேலு, நிகில் அருள்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
அம்மா, அந்த கப்பல் பேர் என்ன?
இதுதான் ஐஎன்எஸ் ராஜேந்திர சோழா.
யாரும்மா ராஜேந்திர சோழன்? எதுக்குமா அவர் பேரை இந்தியன் நேவி ஷிப்புக்கு வச்சிருக்காங்க?
ராஜேந்திர சோழன் தான் உலகத்திலே முதல் முதலா ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கடற்படை மூலமா ஜெயிச்சாரு.
ஓ, அப்படியா? அதை பற்றி எனக்கு சொல்லுறீங்களா?
கண்டிப்பா சொல்றேன். அது நம்ம எல்லாருக்கும் கட்டாயமா தெரிஞ்சுக்க வேண்டிய வரலாறு. அதுக்கு நம்ம ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி போகணும்.
பதினோராம் நூற்றாண்டு சோழ நாடு வடக்கே கங்கை வரையும், மேற்கே சேர பாண்டிய கோய்சாலா தேசங்களும், தெற்கே ஈழமும் இன்னும் பலவும் கொண்டு பரதகண்டத்தில் மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவெடுத்த காலம். தஞ்சையிலே பெரிய கோயிலை கட்டி தமிழினத்தை உயரத் தூக்கிய ராஜராஜ சோழனின் தவப்புதல்வன் ராஜேந்திர சோழன் உலகின் தலை சிறந்த நாடுகளில் ஒன்றாக சோழப் பேரரசை நிறுவிய காலம் தமிழகத்தின் பொற்காலம்.
சீனர்களுடனான கடல் வழி வணிகம் பல்கி பெருகிய காலம். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடும் தமிழினம் கீழைக்கடல் முழுவதிலும் வணிகத்தில் ஆதிக்கம் செலுத்திய காலம். தற்போதைய மலேசியா, தாய்லாந்து மற்றும் இந்தோனேசியா என பெரும் நில மற்றும் நீர்ப்பரப்பை உள்ளடக்கிய மாபெரும் சாம்ராஜ்யம்தான் ஸ்ரீவிஜய பேரரசு. அன்றைய காலத்தில் வணிகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற தேசம் கடாரம், தற்போதைய மலேசியாவின் கேடா மாகாணம். இது ஸ்ரீவிஜய பேரரசுக்கு உட்பட்டது. கிபி ஆயிரத்தி இருபத்தி ஐந்து அத்தகைய மாபெரும் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தையே அலைகடல் நடுவே பலகலம் செலுத்தி அடிபணிய வைக்க துணிந்தான் ராஜேந்திர சோழன். உலகம் அதுவரை கண்டிராத போர்முறை. இந்த வரலாற்று சிறப்பு மிக்க தனித்துவமான நிகழ்வை உங்கள் கண்முன் கொண்டு வருகிறார்கள் இரண்டாம் வகுப்பு குறிஞ்சி பிரிவு மாணவர்கள்.
மகாராஜா, சீனர்களுடனான வணிகத்தில் சோழர்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது. சோழ நாட்டு பொருட்களுக்கு கிடைக்கும் மதிப்பு ஸ்ரீ விஜய நாட்டு பொருட்களுக்கு கிடைப்பதில்லை. இதை இப்படியே வளரவிட்டால் நமது வணிகம் பழுத்துவிடும்.
சோழ கப்பலுக்கு இரட்டிப்பு வரி விதிப்போம். சில பொருட்களை கடாரம் வழியாக கொண்டு செல்ல தடை செய்வோம். இதனால் அரசுக்கு வருமானம் கூடும். விலை உயர்வால் சோழ பொருட்கள் விற்பனையோ குறையும்.
மகாராஜா, எனக்கு இன்னொரு யோசனையும் உண்டு. சோழ படை வீரர்கள் வணிகர்களின் ஆபத்துதவியாக இங்க நிறைய பேர் இருக்கிறாய். அவர்கள் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க வேண்டும். பாதுகாப்பு குறையும் போது கடல் கொள்ளைய மீனான பயசால் சோழ வணிகமும் குறையும்.
வேங்கையின் வாலை பிடித்து இழுக்கிறோம், ஜாக்கிரதை.
வேங்கைக்கு கரையில் தானே பலம், கடலில் பாயுமா என்ன? பீமசேனா, சோழ வணிக ஆபத்து உதவியாக ஒரு கப்பலுக்கு ஒருவர் தான். மற்ற அனைவரும் ஐந்து நாட்களில் ஸ்ரீ விஜயத்தை விட்டு வெளியேற உத்தரவிடுகிறேன்.
சிலப்பதிகாரம் ஸ்டூடெண்ட்ஸு மொபைலில் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ்.
ஐயா, கடல் கொள்ளையர்கள் நம் கலத்தை சூழ்ந்து கொண்டார்கள். நான் முடிந்தவரை அவர்களை தடுக்கிறேன். நீங்கள் சிறு கலத்தில் தப்பி விடுங்கள்.
வீரனே, ஐயோ, சங்கரமரேன் ஆணையால் வந்த விளைவு. கடற்கொள்ளையர்கள் உன்னை கொன்று விடுவார்கள். நீயும் என்னுடன் வந்துவிடு.
சோழர்கள் தப்பி விட்டார்கள் தலைவரே.
சோழர்கள் இனி கீழக்களை தொடுவதற்கே பயப்பட வேண்டும். அனைத்து பொருட்களையும் நம் கலத்தில் ஏற்றி சோழ களத்தை கொளுத்திவிடு. அது பற்றி எரியும் ஒளி நாகை துறைமுகத்தில் தெரிய வேண்டும். ஹ ஹ ஹ.
திரிபுவன சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜகேசரிவர்மன் ராஜேந்திர சோழர் வாழ்க! வளர்க சோழ தேசம்!
தனஞ்சயரே, கொள்ளையர் கூட்டம் நமது வணிக கலங்களை தாக்கியதை அறிந்து மிகவும் வருத்தம் கொண்டேன். கவலை கொள்ள வேண்டாம். ஸ்ரீ விஜய அரசு நமது வணிகர்களுக்கு நிகழ்த்தும் அநீதிகளை நாம் அறிவோம். அவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுவோம். மகனே, உடனே நாகை சென்று தளபதியை சந்தித்து நமது கடற்படையை திரட்டு.
அப்படியே ஆகட்டும் தந்தையே. உலகில் தமிழனுக்கு எங்கு அநீதி நடந்தாலும் அதை அழிக்காமல் உறங்க மாட்டோம். தளபதியாரே, நம்மிடம் உள்ள கலங்கள் தயார் நிலையில் உள்ளனவா? தமிழனின் வேகத்தை தரணியுறச் செய்ய வேண்டும் என்ற சக்கரவர்த்தியின் கனவை நாம் நனவாக்கும் காலம் வந்திருக்கிறது. அதற்கு சோழ தேசத்து வணிகர்களின் கலங்கள் யாவும் நமக்கு தேவை.
பெருங்கலங்கள் நூறும், சர்வ மந்திரக் கலங்கள், மத்திய மந்திரக் கலங்கள் மற்றும் பெருவங்கங்கள் நூற்றிற்கும் மேல் கீழ்த்திசையில் செல்லத் தயாராக உள்ளன. இன்னும் அறுபது கலங்கள் கலச்சாலையில் புனரமைப்பில் உள்ளன இளவரசே. அவை இன்னும் சில நாட்களில் கடலோடக் கிளம்பி விடும்.
கலங்களை இரு பிரிவாக பிரித்து முதல் பிரிவு தெற்கே வருசாகத்திற்கும் இரண்டாம் பிரிவு வடக்கே நக்கவாரத்திற்கும் செல்ல வேண்டும். ஸ்ரீ விஜயத்தில் உள்ள ஆபத்துதவி வீரர்கள் அனைவரையும் திரட்டி மூன்றாவது பிரிவை அமைத்து அதை ரகசியமாக பற்கிண்ண தீபத்தின் மேற்கு கடலில் நிறுத்துங்கள். புரிகிறதா?
அவர்கள் நாம் கடாரத்தைத் தான் தாக்குவோம் என்று அங்கே பாதுகாப்பை பலப்படுத்துவார்கள். ஆனால் நாம் நக்காவரத்திலிருந்து முதலில் தாக்குவது தலைத்தக்கோலம். பிறகு நிலம் வழியாக கிழக்கே சென்று மாதமலிங்கத்தை கைப்பற்றிப் பின் தெற்கே செல்வோம். வருசாகத்தில் இருக்கும் இரண்டாம் பிரிவு அதே நேரத்தில் தெற்கில் மேவிளம்பங்கத்தை தாக்கும். பிறகு இரு பிரிவும் சேர்ந்து ஸ்ரீ விஜயநகரத்தை கைப்பற்றுவோம்.
நல்ல திட்டம். முடிவாக மூன்றாம் பிரிவுடன் இணைந்து கடாரத்தில் புலிக்கொடியை பறக்க விடுவோம். வெற்றி நமதே!
மகாராஜா, மலையூரும் பண்ணையும் சமுத்திர தீவு முழுவதும் சோழர்கள் கையில். சோழ படை கடாரத்தின் கரையில் புகுந்து விட்டது. கட்டளையிடுங்கள்.
கோட்டையை பலப்படுத்துங்கள், யானை படையை முன்னிறுத்துங்கள். உருமும் புலியை அடக்கும் தருணம் வந்துவிட்டது.
கடாரம் கொண்டான் கோப்பரகேசரி ராஜேந்திர சோழர் வாழ்க!
கடாரம் கொண்ட தமிழனின் வீரத்தை வரலாறு போற்றும். வரும் கால சந்ததியினருக்கு தமிழனின் பெருமையை உரக்கச் சொல்லும். வாழ்க தமிழ்!
கடாரம் கொண்டான் திரைப்படத்தை பார்த்து தவறாக புரிந்து கொண்ட எங்களுக்கு சரியான கதையை கற்பித்த மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றி. ஆசிரியர் நடராஜ் மற்றும் சிவசங்கரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நாடகத்திற்கு பெற்றோர் ஆசிரியர் கிருத்திகா சரவணபவன் அவர்களுக்கும் நன்றி.
சிஸ், அடுத்த லிஸ்ட்டில் இருங்க.
யார் இந்த பசங்களை சொல்லணும்ல?
இல்லை இல்லை, அதுக்கு அடுத்து.
இந்த பசங்க இல்லையா? இல்லை, இந்த பசங்களை சொன்னாங்க.
வகுப்பு வகுப்பு நான்கு மருதம் நாடகம் மாணவர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவர்களுக்கு அவர்களை அடுத்து உயர் அடிப்படை நிலை குறிஞ்சி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த சைடு போகணும்.